Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28/6/2024 வெள்ளிக்கிழமை காலை 10:15 வரை பூரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மதியத்திற்கு பிறகு நம்பிக்கையூட்டும் ஒரு நற்செய்தி வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு குறைவாக இருந்தாலும் ஊதியம் அதிகமாக வரும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 11 மணி வரை எவ்வித தொந்தரவும் இல்லை. அதன் பின் சற்று கஷ்டம் வரும் என்று தெரிகிறது. கவனமுடன் செயல்படுங்கள் இன்று. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இல்லை. எதிர்பாரா நஷ்டம் வரலாம். அது வந்துவிடாமல் இருக்க கூடுதல் உழைப்பு வேண்டும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நம்பிக்கை நட்சத்திரம் தெரியும் நாள். நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும் நாள். மன நிறைவினை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் காலையில் நீங்கள் செய்து முடித்தாக வேண்டும். மதியத்திற்கு பிறகு அதிர்ஷ்ட காற்று வீசவில்லை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து கிட்டத்தட்ட மதியம் வரை போராட்டம் சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இந்த போராட்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நிறைவான பொருள் வந்து சேரும். மதியத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் இருக்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். 11 மணி வரை நல்லபடியாகவே இருக்கிறது. அதிர்ஷ்டம் பெறுவதற்கு, அதிர்ஷ்டத்தை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை செய்தாலும் அது சரிவர முடியவில்லை, எதிர்பார்த்த நற்பலனை கொடுக்கவில்லை. சொல்லப்போனால் கையருகே வந்து காணாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 11 மணி வரை அவஸ்தை உண்டு. நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எதிர்பாரா இன்னல்கள் வரும், அதை நீங்கள் பெரிதாக்கக்கூடாது. சற்று அமைதி காத்திட வேண்டும். 11 மணிக்கு மேல் எல்லாம் தானே அகன்றுவிடும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் காலை 11 மணி வரை வெற்றியை கொடுக்கும் நாள். 11 மணிக்கு மேல் வெற்றியை கெடுக்கும் நாள். கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் உறவுகளுக்குள் ஒரு சிறு மனக்கசப்பு ஏற்படலாம். ஆனால் சூடு ஆறுவதைப் போல் மதியத்திற்கு பிறகு மீண்டும் தழைக்கிறது உறவு நல்லபடியாக.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமாக தொடங்கும் காலை பொழுது மதியத்திற்கு பிறகு ஒரு சர்ச்சையுடன், ஒரு சண்டையுடன், மனக்கசப்புடன் முடியலாம். நீங்கள் காலையில் ஏற்படும் உறவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லை ஒன்று வந்தது. ஸ்தம்பித்து நிற்பீர்கள். செய்வதறியா திகைப்பு என்று அந்த ஒன்று ஏற்படுகிறது. முதலில் 11 மணிக்கு பிறகு சூரியனை கண்ட பனி போல் அது அகன்றுவிடும். நல்ல நாள் 11 மணிக்கு பிறகு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் நன்மையை, கிடைத்த வெற்றியை கிடைத்த உடனேயே பெற்றுக்கொள்ளுங்கள். மெதுவாக பெற்றுக்கொள்ளலாம் என்று நீங்கள் காத்திருந்தால் உங்கள் கைகளுக்கு வராமலேயே போய்விடும் இன்று. கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு 11 மணிக்குள்ளாக இது நடக்கும். ஆரம்பத்தில் உங்களை தவறாக நினைத்தவர்கள் மதியத்திற்கு பிறகு உயர்வாக நினைப்பார்கள். நல்ல நாள் இந்த நாள் மதியம் 11 மணிக்கு பிறகு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழு நாளும் நன்றாக இருக்கிறது. புகழ் தரும் நாள், பாராட்டை நீங்கள் பெறுகின்ற நாள். நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் நன்மைகள் மலமல என்று வந்து சேரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று முழுவதும் வரத்தான் செய்யும் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். ஏனென்றால் 11 மணி வரை மட்டும்தான் இந்த லாபம், அதற்கு பிறகு இல்லை என்று காட்டுவதால். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும். எந்த வகையில் முயற்சி செய்தால் நன்மை உண்டோ அந்த வகையில் முயற்சி செய்து நல்ல வெற்றியை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 11 மணி வரை வெற்றி திருநாளாக காட்டுகிறது. முயற்சி வெற்றியை கொடுக்கும். 11 மணிக்கு மேல் அந்த வெற்றியின் நிலை நீடிப்பது உறுதியில்லை, கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று புத்தி கெட்டுப்போய் தவறாக ஒன்றை ஆரம்பித்து நல்ல வேளை ஒரு 10 மணிக்கு பிறகு எச்சரிக்கையுடன் செயல்பட்டு அதன் பிறகு ஒரு நல்ல நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்று காட்டுகிறது. ஆரம்ப சறுக்கல் உண்டு, ஆனால் கடைசியில் நல்லபடியாக முடிகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால் நன்மையை பெறும் நாளாக காட்டுகிறது. அதுவும் 11 மணி வரை மட்டுமே இது சாத்தியம். அதற்கு பிறகு மாறலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் ஒரு பேச்சு, அந்த பேச்சால் தீமைதான் விளையும் என்று அறிந்த பின் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள் நல்லபடியாக. அதன் பிறகு நன்மை நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு நடவடிக்கை நன்மையை செய்யும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையும் மனம் ஒன்றி ஒழுங்காக செய்ய முடியவில்லை. பற்றாக்குறைக்கு சுமைகள் வேறு அதிகமாக உங்கள் மீது ஏற்றப்படுகிறது. எனவே நீங்கள் தள்ளாடும் நாளாக காட்டுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 10 மணி வரை நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. 10 மணிக்கு மேல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 11 மணி வரை நற்செய்திகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். 11 மணிக்கு பிறகு அப்படி வருவது நிச்சயம் இல்லை. கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.